துஆ ஏற்றுக்கொள்ளப்பட இதனை பேணுங்கள். உங்களுடைய துஆ ஒப்புக்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கையுடன் அல்லாஹு தாலாவிடம் துஆ கேளுங்கள். யாருடைய உள்ளம் துஆ செய்யும் போது அல்லாஹு தாலாவை மறந்தும் அவன் அல்லாதவற்றில் ஈடுபட்டு இருக்குமோ, அவரது துஆவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதையும் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் Tirmidhi. நமது பிரார்த்தனைகள் துஆக்கள் ஏன் சில நேரங்களில் ஏற்கப்படுவதில்லை? இதோ அதற்கான முக்கிய காரணம். துஆ செய்யும் போது இரண்டு விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நிச்சயம் நமது துஆவை ஏற்பான் என்ற உறுதியான நம்பிக்கை. இறைவனைத் தவிர வேறு எதிலும் கவனம் சிதறாத ஒருமுகப்பட்ட உள்ளம். உள்ளம் வேறெங்கோ இருக்க உதடுகள் மட்டும் பிரார்த்திப்பதில் பயனில்லை. எனவே முழு கவனத்தோடும் நம்பிக்கையோடும் இறைவனிடம் வேண்டுவோம்.